உங்களுக்கு இரவு நேரங்களில் கால்கள் வீக்கம் ஏற்படுதா? அது சும்மா சோர்வு காரணம்னு நினைக்கிறீங்களா? இல்ல, இது உங்கள் உடல் தரும் ஒரு முக்கியமான எச்சரிக்கை இருக்கலாம். பல நேரங்களில் ஹார்ட், லிவர், கிட்னி பிரச்சனை இருக்கும்போது அல்லது சுகர், பிடோட் பிடோட் யூரிக் ஆசிட் அதிகம் இருந்தாலும் இந்த வீக்கம் வரும். இதயத்துக்கு பலம் குறைந்தால் ரத்தம் சரியாக சுழற்சி ஆகாது. அப்போ கால்களில் தண்ணீர் தேங்கி வீக்கம் வரும். கிட்னிகள் சரியாக பில்டர் செய்யாதா ரத்தத்தில் உள்ள திரவம் கால்களில் தேங்கும். லிவர் பிரச்சனை இருந்தா கால்கள் மட்டும் இல்ல, உடலின் மற்ற பாகங்களிலும் வீக்கம் வரும் வாய்ப்பு இருக்கும். சிறப்பா இரவு நேரங்களில் கால்கள் அதிகமாக வீக்கமாயிருந்தா இதை குறைவாக நினைக்காதீங்க, உடனே டாக்டரை காணுங்க. ஆரம்பத்திலேயே கண்டுபிடிச்சா பெரிய பிரச்சனைகளை தவிர்க்கலாம். நீங்கள் அல்லது உங்கள் குடும்பத்தில யாராவது புற்றுநோயால் பாதிக்கப்பட்டிருக்கிறீங்களா? அப்படின்னா உடனே நாகேஸ்வர ஆயுர்வேதிக் ஹாஸ்பிட்டலை தொடர்பு கொள்ளுங்கள். இப்படி இன்னும் பல விஷயங்களை தெரிஞ்சுக்கணும்னா நாகேஸ்வர் ஆயுர்வேதிக் பக்கத்தை ஃபாலோ பண்ணுங்க.